الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يبعث في كل رأس 100 سنة من يجدد لها دينها، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு வரலாறுகளை சொல்லுகிறான். நல்லோர்களின் வரலாறும் உண்டு, தீயவர்களின் வரலாறும் உண்டு. நல்லவர்களின் வரலாற்றை எல்லாம் நமக்கு சொல்லி காட்டும் இறைவன் அதன் நோக்கத்தை சொல்லுகிறான். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். இந்த சரித்திரங்களை பேசுவதில், வரலாற்றை பேசுவதில் அறிவுடையவர்களுக்கு படிப்பினை உண்டு என்று சொல்லுகிறான் திருக்குர்ஆனில். அந்த அடிப்படையில் தான் நீண்ட நெடிய சாதனைகளை புரிந்த நபிமார்கள், நல்லோர்களின் வரலாறு குர்ஆனிலே உண்டு. சில வரலாறுகளை சுருக்கமாக சொல்லுகிற இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற சில நபிமார்களின் வரலாறுகளை விரிவாக பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமின் வரலாற்றை 100க்கும் மேற்பட்ட இடங்களில் விரிவாக பேசுகிறான். நபிமார்களை தவிர்த்து சில நல்லவர்களின் வரலாறுகளும் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. ஹதரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்றொரு மாமனிதர், நல்லடியார், அவர் நபி அல்ல, குர்ஆனில் அவர் வரலாறு இடம்பெற்றிருக்கிறது.
துல்கர்னைன் என்ற ஒரு மன்னரை பற்றி குர்ஆன் பேசுகிறது. அவர் நபி அல்ல, சாதனைகள் புரிந்தவர்களை பற்றி திருக்குர்ஆன் அந்த வரலாற்றை தெளிவாக தரமாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. காரணம், இவர்களெல்லாம் வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்தது தனி மனித வாழ்வல்ல, அவர்கள் வாழ்ந்தது ஒரு சமுதாயத்திற்கான வாழ்வு. பல நூறு பேர் அல்லது பல்லாயிரம் பேர் சேர்ந்து ஆற்ற வேண்டிய பணிகளை ஒரே ஒரு மனிதர் தன் வாழ்வில் செய்து முடித்திருந்தால் அது போன்றவர்களின் வரலாற்றை அல்லாஹ் தவறாமல் குறிப்பிடுகிறார். குறிப்பாக இன்ன இப்ராஹீம கான உம்மா, திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சமுதாயம். அப்ப யார் யாரெல்லாம் தனி மனித வாழ்க்கை வாழாமல் எல்லோருக்குமான வாழ்வை வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் போனதற்கு பிறகும் அவர்களின் அருமை பெருமைகளை பேசப்படுகிற வரலாறாக வாழ்ந்தார்களோ, அவர்களின் சரித்திரங்களை எல்லாம் சுட்டி காட்டவும் விரிவாய் நமக்கு எடுத்துரைக்கவும் தவறவில்லை அல் குர்ஆன். அந்த அடிப்படையிலே தான் பல்வேறு நல்லடியார்களின் வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், வாசிக்க வேண்டும், அது குறித்து தெளிவு பெற வேண்டும், படிப்பினைகளை பாடங்களை கற்க வேண்டும். அந்த வரிசையில் நாம் இன்றைய ஜும்மா, ரபியுல் ஆஹிரினுடைய இந்த இரண்டாவது ஜும்மா, இன்றைக்கு பிறை 11, உலகமெல்லாம் போற்றுகிற கௌதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா அவர்கள் பிறந்த தினம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போலவே ரபியுல் அவ்வல் 12 பிறந்து 12லேயே வஃபாத்தானார்கள் அல்லவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோன்றே இவர்கள் பிறந்ததும் ரபியுல் ஆஹிர் 11, அவர்கள் இறப்பும் ரபியுல் ஆஹிர் 11 என்று குறித்து தருகிறார்கள் சில வரலாற்று ஆசிரியர்கள். எனவே பிறப்பும் இறப்பும் ஒரே நாளாக ஆகி கடந்த மாதத்தில் ரபியுல் என்பது முதல் வசந்தம் என்றால் இது ரபியுல் ஆஹிர் மற்றொரு வசந்தம் அல்லது கடைசி வசந்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், ஒவ்வொரு 100 வருஷத்தினுடைய துவக்கத்திலும், ஒவ்வொரு 100 வருஷம் உலகத்திலே கடக்கிற போது இந்த மார்க்கத்தை புதுப்பிப்பதற்கென்று சில பேரை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறார். ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் இது நடந்திருக்கிறது. நம் வரலாற்றை பார்த்தால் ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்திருக்கிறார்கள், அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவர்கள்.
அந்த அடிப்படையில் ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டிற்கும் 5ஆம் நூற்றாண்டிற்கும் இடையில் இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு விஷயங்களை, மார்க்க சேவைகளை முன்னெடுத்து மகத்தான பணிகளை புரிய அனுப்பப்பட்டவர்கள், அல்லாஹுவால் இந்த உலகத்திலே தோற்றுவிக்கப்பட்டவர்கள் ஹதரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். உலகமெல்லாம் கௌதுல் ஆதம் என்றும் மஹபூபே சுபஹானி என்றும் பல்வேறு புனைப்பெயர்களாலும் சிறப்பு பெயர்களாலும் அழைக்கப்படுகின்ற இவர்கள் பிறப்பு மற்றும் இறப்பு தினத்திலே நாம் இன்றைக்கு ஜும்மாவை சந்திக்கிறோம். சுல்தானுல் அவுலியா, உலகத்திலே இருக்கிற வலிமார்களுக்கெல்லாம் அரசர் என்றும், தாஜுல் ஆரிஃபீன் ஆன்மீக பெருமக்களுக்கெல்லாம் கிரீடம் என்றும், அப்துல் காதர் என்பது பெயராக இருந்தாலும் முஹியத்தீன் என்று மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் என்கிற சிறப்பு பெயரையும் இவைகளையெல்லாம் பெயராக பெற்றவர்கள் குதுபே பக்தாத் என்று தசவுஃப் சார்ந்த ஆன்மீக பெருமக்கள் தங்களுடைய நூல்களில் குறிப்பிடுகிற ஹதரத் அவர்கள் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய பிறந்த நாள் ஆதலால், நினைவு நாளாக இருப்பதினால், ஒரு 100 வருஷத்தில் அல்லாஹ் அனுப்பி வைக்கின்ற அந்த நூற்றாண்டிற்கான முஜத்தித் என்று சொல்லப்படுகிற அவர்களை குறித்து செய்திகளை, வரலாற்றை, அவர்கள் நமக்கு விட்டு சென்ற பாடங்களை, மெஞ்ஞானம் என்றால் என்ன என்பதை, ஆன்மீகத்தினுடைய பாதை எது என்பதை, இதையெல்லாம் தீர்க்கமாக உலகத்திற்கு பாடம் நடத்திய பெருமகனார் ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி குத்திஸ சிர்ருஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவர்கள் இரண்டு வகையில் வாரிசாகுவார்கள். ஒன்று, மார்க்க அறிஞர்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கல்வி வாரிசு என்று சொல்லலாம். குடும்பமும் போய் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு ஃபாத்திமா அலி தம்பதியினரோடு சேருவதால் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹாவினுடைய வயிற்றிலே பிறந்த மக்களின் வாரிசாய் வருவதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருவேறு கோணங்களில் வாரிசாக இருந்தவர்கள் ஹதரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்திஸ சிர்ருஹு அவர்கள். பொதுவாக நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் அற்புதங்களை வழங்கியிருக்கிறான். அதற்கு முஅஜிஸா என்று பெயர். எல்லா நபிமார்களுக்கும் அற்புதங்கள் இருந்தாலும் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான அற்புதம் என்பது அவர்களின் அற்புதங்களை எல்லாம் விட அதிகமானது, வீரியமானது, அபூர்வமானது. அற்புதங்களின் அணிவரிசையில் எல்லா நபிமார்களை விட நபிகள் நாயகம் எப்படி அதிக அற்புதங்கள் கொடுத்து மேம்படுத்தப்பட்டார்களோ அதுபோல் எல்லா வலிமார்களுக்கும் கராமத் என்கிற அற்புதங்கள் இருந்தாலும் கௌதுல் ஆதம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கான கராமத் என்கிற அற்புதங்கள் மகத்தானவை. உலகத்தில் வேறு எந்த வலிமார்களுக்கும் அல்லாஹ் வழங்காத பல்வேறு சிறப்புகளை எல்லாம், கராமத்துகளை எல்லாம் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்தான். எல்லா நபிக்கும் அந்தந்த நபியின் உம்மத்திலே வலிமார்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுக்கும் நாம் வரலாறு கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமின் அரசவையில் கண்மூடி திறப்பதற்குள் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த ஒரு அரசவை இருக்கையை கொண்டு வந்து ஒரு நபர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபிக்கு அவருடைய கூட இருந்த ஒரு ஆன்மீக பெருமகன். எப்படி எல்லா நபிமார்களுக்கும் வலிமார்கள் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாமே அப்படிப்பட்ட வலிமார்கள் இருக்கிற போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் மிகச்சிறப்பான வலிமார்கள் உண்டு. அந்த வரிசையில் அதன் தலைவர் ஹதரத் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி குத்திஸ சிர்ருஹு அவர்கள். அவர்களின் வரலாற்றின் சில பக்கங்களை இந்நாளிலே நாம் தொட்டு பேச காரணம், ரபியுல் ஆஹிர் வந்துவிட்டாலே உலகமெல்லாம் அந்த மகானை நினைவு கூர்ந்து பேசுவதற்கு காரணம் என்னவென்றால், பொதுவாக வலிமார்கள் என்கிற போது ஒரு அலர்ஜி சமீப காலங்களில் ஏற்பட்டிருக்கிறது அல்லவா, ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இளம் தலைமுறைக்கு அவுலியாக்கள் என்று சொன்னாலே அது ஏதோ ஒரு ஆகாத தலைப்பு, தொடக்கூடாத தலைப்பு, வாசிக்க கூடாத விஷயம் என்றெல்லாம் மூளை செலவையால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற விஷயங்களுக்கிடையில் அந்த நல்லோர்களின் வாழ்விலும் நமக்கான செய்திகள் உண்டு, அவர்கள் வாழ்ந்துவிட்டு போன தடங்களிலும் நமக்கான பாடங்கள் உண்டு என்பதை தெரிந்து கொள்ள இது போன்றவர்களின் வரலாறு நமக்கு முக்கியமானதாக இருக்கிறது. வலிமார்கள் என்பவர்கள் வெறுமனே கராமத்து காட்டுபவர்கள் அல்ல. பொதுவாக ஆன்மீகத்தில் ரெண்டு வார்த்தை சொல்லுவார்கள். கராமத் என்றொரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை இஸ்திகாமத் என்றொரு வார்த்தை. கராமத் என்றால் அற்புதங்கள் தெரியுதல், காரணங்கள் விளங்குதல் என்று மக்கள் பொருள் கொள்வார்கள். இஸ்திகாமத் என்றால் நிலைத்த தன்மை, கொள்கையில் நிலைப்பாடு, கோட்பாட்டில் உறுதியான நிலைப்பாடு, செய்யும் அமல்களில் நிலைப்பாடு, அல்லாஹுடனான தொடர்பில் இம்மி அளவும் பிசகாமல் கடைசி வரை ரப்புடைய தொடர்பிலே இருக்கிற அந்த நிலைப்பாடு, அதற்கு இஸ்திகாமத் என்று பெயர். மனித மனங்கள் அவுலியா என்று சொன்னாலே கராமத் இருக்கிறதா என்று தேடும், அல்லாஹ் இஸ்திகாமத் இருக்கிறதா என்று தேடுவான்.
மனித மனம் அற்புதத்தை தேடுகிறது. அல்லாஹ் அற்புதங்களை தேட மாட்டான். அற்புதங்களை அப்படி அவன் வெளிப்படுத்துவதை விரும்ப மாட்டான். அல்லாஹ் ஒரு அடியான் இஸ்திகாமத்தாக இருக்கிறானா, அவன் நிலைத்திருக்கிறானா, என்னுடைய தொடர்பில், மார்க்க தொடர்பில், அவன் இரையச்சத்துடன் கூடிய வாழ்வில் அவன் உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கிறானா என்று பார்ப்பதுதான் இங்கே முக்கியம். ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி தங்கள் வஃபாத்தாகிற சுமார் 90 வயது வரைக்கும் நிலைத்த நிலைப்பாட்டில், கொள்கை உறுதியில், அல்லாஹுவோடு உள்ள தொடர்பில் உறுதியாக இருந்து இந்த உலகத்திற்கு வழிகாட்டியவர்கள். அவர்களின் வம்சம் அப்படி, அவர்களின் பெற்றோர் அப்படி, குடும்பம் அப்படி. கீழே கிடந்த ஒரு மரத்திலே இருந்து கீழே விழுந்த ஒரு கனியை எடுத்து சாப்பிட்டு விட்டு, பசியின் வேகத்தில் சாப்பிட்டு முடித்துவிட்டு, யாருடைய மரமோ அனுமதி இல்லாமல் தின்று விட்டோமே என்று அந்த வீட்டுக்கு போய் தெரியாமல் சாப்பிட்டதை மரத்தின் உரிமையாளரிடம் சொல்ல, அவர் அதற்காக சில வருஷம் என்னிடம் வேலை செய்ய வேண்டும் என்று கேட்பார். அப்துல்லாஹ் சௌமழி என்கிற அவரும் மிகப்பெரிய இறைநேசர். வேலை முடிந்து விடைபெறுகிற போது இந்த மனிதருக்கு பழத்தை சாப்பிட்டவர் பெயர் அபூ சாலிஹ், அவருக்கு சொல்லுவார், என் மகளை கட்டித் தருகிறேன், என் மகள் பெயர் ஃபாத்திமா. அபூ சாலிஹ் ஃபாத்திமா என்கிற இறைநேசர்களுக்கு பிறந்தவர்கள் தான் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லா அவர்கள். ஒரே ஒரு பழம் வாயிலே போனதற்காக வருத்தப்பட்டு பல்லாண்டு வேலை செய்த அபூ சாலிஹ் என்பவருக்கும், ஒரு மிகப்பெரிய இறைநேசரின் மகளாக பிறந்து மார்க்க ரீதியாக வளர்க்கப்பட்ட ஃபாத்திமா தம்பதியினருக்கும், ஒரு இறைநேச குடும்பத்திலே பிறக்கிற குழந்தை அவர்களின் வழியொட்டியே வந்ததாலோ என்னவோ, புனித ரமதானுடைய காலங்களில் அவர்களின் தாய் ஃபாத்திமா சொல்லுகிறார், எந்த ரமதானிலேயும் என்னிடத்திலே அந்த குறிப்பிட்ட 2 ஆண்டுகள் பால் குடித்த போது முஹியுத்தீன் அப்துல் காதர் பகலிலே பால் குடிக்க மாட்டார் ரமதானில். முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை சொல்லுகின்ற ஆதாரபூர்வமான நூல்களில் பதிவாகி இருக்கிற செய்திகளை மாத்திரம் நாம் பார்க்கிறோம். சுமார் 18 வயது அவர்கள் கல்வி கற்பதற்காக பக்தாது நகருக்குள்ளே நுழையும் போது எக்கச்சக்கமான கல்விகளை கற்று முடித்தார். தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ் என்றெல்லாம் சொல்லப்படுகிற சுமார் 13 கலைகளில் பாண்டித்யம் பெற்றவர். தன்னிகரற்ற கல்வி மேதையாக அந்த காலத்திலே விளங்கியவர். 25 ஆண்டு காலங்கள் தங்கள் கல்வியிலே செலவழித்ததற்கு பின்னால் மேலும் சுமார் 20-25 ஆண்டு காலங்கள் 50 வயது வரை திருமணம் செய்யவில்லை அவர்கள் என்பது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. 25 ஆண்டு காலங்கள் அகத்தை சுத்தப்படுத்துவதில், ஆன்மீக படிக்கட்டுகளை ஏறி தாவுவதில், தங்களுடைய உள்ளத்தை ரப்புக்காக வேண்டி பணிய வைப்பதில், ரப்பிடம் சரணாகதி அடைய வைப்பதில் அவர்கள் தொடர்ந்து இருந்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட ஆன்மீக படித்தரங்களை கடந்து வந்த காரணத்தால் சுல்தானுல் அவுலியா, உலகத்தின் வலிமார்களுக்கெல்லாம் அரசர் என்கிற பேறு பெற்ற வாழ்க்கை அவர்களுக்கு கிடைத்தது. நிறைய அவர்களின் வரலாற்றை எல்லாம் சொல்ல வேண்டாம். சுருக்கமாக முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹ் கௌதுல் ஆலம் அவர்களை பற்றி நன்றாக தெரிய ஒரு 4 வார்த்தை சொல்லுங்களேன் என்று அவர்கள் காலத்திலே வாழ்ந்த வரலாற்றாசிரியர்களிடத்திலே கேட்கப்பட்டது. 4 வார்த்தையில் சொல்லுகிறோம் என்று அவர்கள் சொல்லுவது, ஒன்று, சரீஉ தம்ஆ, அடிக்கடி அழுது கொண்டிருப்பார்கள், வேகமாய் கண்ணீர் வரும். முஜாபு தஅவா, எப்போது கையெடுத்து எதை பிரார்த்தித்தாலும் அந்த துஆ கபூலாகிவிடும். சஹியுல் யது, கொடுப்பதற்கென்றே அல்லாஹுவால் வழங்கப்பட்ட கையது, வாரி வாரி யாருக்காவது கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதற்கு பிறகு ராசிஹுல் இல்ம், ஆழமான ஆய்வை உடைய கல்வி அவர்களிடம் இருந்தது. விளங்க நாலே நாலு வார்த்தை போதும். வேகமாய் கண்களிலே வருகிற கண்ணீர், கேட்டவுடன் கபூலாகிற துஆ, யார் கேட்டாலும் வாரி வழங்குகிற அந்த கொடுத்து சிவந்த கரம். அதற்கு பிறகு கல்வி மேலோட்டமாய் அல்ல, ஆழமாய் ஆய்வுகளுக்கு உட்படுகிற கல்வி, இவைகளெல்லாம் அவர்களின் பெருந்தன்மைகள். 50 வயதுக்கு மேல் திருமணம் முடித்து பல குழந்தைகளை பெற்று அவர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் தருகிறபடி 27 ஆண்களும் 21 பெண்களுமாக சுமார் 48 குழந்தைகள். அவர்களினுடைய வரலாற்றை, அவர்களின் ஆன்மீகத்தை, அவர்களின் கல்வியை, அவர்கள் நிறுவிய பக்தாதினுடைய புகழ்பெற்ற மதரசா காதிரியாவை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததில் இந்த மக்கள் எல்லாரும் ஈடுபடவில்லை என்றாலும் ஈடுபட்ட 10 பேர் முக்கியமானவர்கள். விசித்திரம் என்னவென்றால் அந்த மக்களின் பெயர்களை போய் நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் அப்துல்லா, சின்ன அப்துல்லா, பெரிய அப்துல்லா, நடு அப்துல்லா, பெருசா இருக்கிற அப்துல்லா, உடம்பு பெருசா இருக்கிற அப்துல்லா, உடம்பு சின்னதா இருக்கிற அப்துல்லா, அத்தனை பேரும் அப்துல்லாக்கள். அடுத்து பாதி பேருக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய பெயர்கள். அஸ்மாவுல் ஹுஸ்னா என்றால் அப்துல் ஜப்பார், அப்துல் காதிர், அப்துல் அசீஸ், இப்படியே பெயர்கள். வேறு ஒரு 6 ஆண் குழந்தைகளின் பெயர்கள் அத்தனையும் நபிமார்களின் பெயர்கள். யஹியா, ஜக்கரியா, ஈசா, சாலிஹ் எல்லாம். உலகத்திலே இன்றைக்கு புது பெயர்களை தேடுவதிலும் அர்த்தமே இல்லாமல் வாயிலே நுழையாத பெயர்களை வைப்பது ஒரு ஃபேமஸாக கொண்டாடப்படுகிற இச்சூழ்நிலையில் ஒரு மிகச்சிறந்த முன்னோடியும் முன்மாதிரியும் வலிமார்களும் தலைவருமானவர் தங்களின் குடும்பத்திற்கு பார்த்து பார்த்து அவர்கள் வைத்த பெயர்கள் எல்லாம் அம்பியாக்களுடைய பெயர்களும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே வருகிற பெயர்கள் என்று பார்க்கிறோம். வழிப்பறி கொள்ளை அந்த காலத்திலே அதிகம். வழிப்பறி கொள்ளை, திருட்டு, அடுத்தவர்களின் சொத்தை அபகரித்தல் உள்ளிட்ட பெருங்குற்றங்களை செய்த சுமார் 1,00,000 பேர் இவர்களால் திருந்தி இருக்கிறார்கள் என்பது வரலாறு. 20,000 யூத கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இவர் கையாலே கலிமா சொல்லி இருக்கிறார்கள். இமாலய சாதனைகள். தஅவாவுடைய பணியில் குடிகாரர்களையும் கொள்ளைக்காரர்களையும் 1,00,000 பேரை ஒரு தனி மனிதர் திருத்தினால் அவர் தனி மனிதர் அல்ல, அவர் சமுதாயம். 20,000 பேர் யூத நசராக்கள் இவர்களின் போதனைகளினால் திருந்துகிறார்கள் என்றால் இவர்கள் வாழ்ந்தது ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு வாழ்வல்ல, ஒரு சமுதாயத்திற்கான வாழ்வு. அதிகம் பிடித்து போனது ஆன்மீகம். எனவே இவர்கள் வாழ்க்கையிலேயே அதிகம் விரும்பிய நூல் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய இஹ்யா உலூமுத்தீன். இவர்கள் உங்கள் வழிகாட்டி யார் என்று அவர்களிடம் கேட்டால் இமாம் கஸாலி என்று ஒற்றை வரியில் சொல்லிவிடுவார்கள். அவர்களின் பாணியும் அவர்களின் எழுத்தும் அவர்களின் நடையும் பிடித்து போய் இவர்கள் எழுதிய உலக பிரபலமான குன்யா லி தாலிபி தரீக்கில் ஹக் என்கிற உலகத்தின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த நூல் இமாம் கஸாலியினுடைய ராஜபாட்டையை பின்பற்றி அவர்கள் போன பாதையிலேயே போனது. சுமார் மிக பிரபலமான 40க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி இந்த உலகத்தில் கல்வி பணியாற்றியவர்கள். மிகப்பெரிய ஒரு அரபிக் கல்லூரியாய் பல்கலைக்கழகமாய் பகதாது பெருநகரத்திலே அவர்கள் உருவாக்கிய மதரசா தான் மதரசா காதிரியா. மிகப்பெரிய அளவில் கல்வி பணி அல்ல, அந்த காலத்திற்கு தேவையான உலமாக்களை, போர் வீரர்களை, பைத்துல் முகத்தஸை மீட்கிற பணியில் போராடியவர்களை, பெரிய பெரிய அவுலியாக்களை எல்லாம் வெளிப்படுத்தியது இந்த அவுலியாக்களின் தலைவாயிலான முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லா அவர்கள் எழுதிய நூல் என்று சொல்லலாம். தனி நபரின் வரலாறாக பார்க்க வேண்டியதில்லை. மகத்தான சாதனைகளை இந்த உம்மத்திலே புரிந்து விடைபெற்று சென்ற ஒரு மிகப்பெரிய சுல்தானுல் அவுலியா, வலிமார்களுக்கெல்லாம் பேரரசனினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், அவர்களின் தனி மனித வாழ்க்கை, அவர்களின் ஆன்மீக வாழ்க்கை, அவர்களின் கல்வி பணி, அவர்களின் சமூக பணி எல்லாமே பல நூறு வருஷம் அமர்ந்து குழு குழுவாக சேர்த்து நாம் செய்தாலும் கூட செய்ய முடியாது என்கிற அளவுக்கு உள்ள பணிகளை செய்திருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் அல்லாஹ் ஒரு முஜத்திதை அனுப்பி தருவான் இந்த உம்மத்திற்கு. ஒவ்வொரு 100 வருஷத்திலேயும் அப்படிப்பட்ட மகத்தான ஆளுமைகள் பிறப்பார்கள். அப்படி 460 பிறந்து 570, 470 பிறந்து 560 61 வஃபாத்தான 91 வயதை உடைய ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் தோற்றுவித்த பக்தாதினுடைய காதிரியா மதரசாவில் அடக்கம் செய்யப்பட்டு இன்றளவும் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து கேட்டார்கள், சூஃபிசம் என்கிறார்கள், ஆன்மீகம் என்கிறார்கள், தசவுஃப் என்கிறார்கள், அது என்றால் என்ன என்று எங்களுக்கு சுருக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டபோது கௌதுல் ஆலம் அவர்கள் சொன்ன வார்த்தை ரெண்டே வார்த்தை தான். வலி என்பதற்கு நீங்கள் அற்புதங்களை தேட வேண்டாம், பெரிய பெரிய கராமத்துகள் காரணம் விளங்குவதை தேட வேண்டாம், ரெண்டு வார்த்தை போதும். சொன்னார்கள், அஸ்ஸிதுகு மஅல் ஹக் வ ஹுஸ்னுல் ஹுலுகி மஅல் ஹல்க். அல்லாஹுவோடு வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் நீ உண்மையா இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அகிலத்தில் இருக்கிற எல்லா மக்களோடும் நற்குணத்தோடு பழகிறது. இந்த ரெண்டு தான் அவுலியா என்று சொல்லிவிட்டார்கள். அல்லாஹுவோடு உண்மை தொடர்பு, அஸ்ஸிதுகு மஅல் ஹக். ரெண்டாவது ஹுஸ்னுல் ஹுல்கி மஅல் ஹல்க், எல்லா படைப்புகளோடும் நற்குணத்தோடு பழகுவது. நாம் காரணங்களையும் அற்புதங்களையும் தேடி அலைகிறோம். இல்லை, ரப்புடன் தொடர்பும் மக்களின் தொடர்பும் மார்க்க நெறிப்படி அமையுமானால் அவர்கள் நிச்சயமாக உலகிற் சிறந்த வலிமார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வலிமார்களின் நல்துஆவை தருவானாக. எப்போதும் அவர்களுடைய அல்லாஹுடைய தொடர்பிலேயே இருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது போல் இஸ்திகாமத்துத்தீன் என்கிற மார்க்கத்தில் நிலைத்த தன்மையை அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம் சந்ததிக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.